வணக்கம் மகளே. சில நேரங்களில் சில மனிதர்கள்னு அழகான படம் கொடுத்த இயக்குனர் விஷால் வெங்கட்டோட அடுத்த படமாக வந்தது தான் இந்த பாம். தேட்டர் ரிலீஸுக்கு அப்புறம் இப்போ ஓடிடி பக்கம் வந்திருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒன்றா மண்ணா பழகிட்டு இருக்க ஒரு ஊரில் அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டு மலை மேலே வர்ற ஜோதியை பார்த்தா எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு நம்பிக்கை. ஒரு நாள் அந்த மலையிலேருந்து ஒரு கல் கீழே விழுக, அந்த கல் சின்ன துண்டு பெரிய துண்டாக ரெண்டாக விழ போக, அந்த ஊரும் அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஜாதி பெரிய ஜாதின்னு கல்லோட சைஸை வச்சு பிரிஞ்சு போயிடுது. அந்த ரெண்டு ஊரையும் ஒன்றும் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு நாத்திகவாதியாக இருக்க காளி வெங்கட். அவருக்கு நண்பனா அவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காரு Arjun Das. ஆனால் ரெண்டு பேருமே வேற வேற ஊருக்காரங்க. காளி வெங்கட் ஒரு நாள் இறந்து போயிட யாராலையுமே அவர் தூக்க முடியாமல் போகுது. Arjun தாஸால் மட்டும்தான் அவரை தூக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இறந்தாலுமே அவரோட உடம்புல ஒரு மாதிரி ஷேக் ஆகுது. இன்னொரு பக்கம் ஹியூமன் கேஸும் ரிலீஸ் ஆகுது. பூசாரி ஒரு ஆள் வந்துட்டு வாய் சும்மா இல்லாமல் அவரை சாமின்னு சொல்ல போக, அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் என்ன, காளி வெங்கட்டோட ஆசைப்படி அந்த ஊர் ஒன்றும் சேர்ந்துச்சா இல்லையா, Arjun Das அவரோட ஆசையை செஞ்சு முடிக்கிறதுக்காக எடுக்கிற முடிவுகள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதைக்களமே.